அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எந்த பதிவுகளை பார்த்தாலும் நாம் அதை செயல்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை பண்ணணும். அப்போ செயல்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை நாம் பண்ணும்போது தான் அதில் வெற்றி அடைய முடியும். இப்போ செயல்படுத்தாமல் வெற்றி கிடைக்குமானா எந்த ஒரு பொருளையும் நாம் டச் பண்ணாதான் பரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய ஆதிபத்தியத்தை நாம் எப்பயுமே கிடைப்போம். இப்போ ஒரு தோலில் லேசாக டச் பண்ணோம்னா அந்த பரிச உணர்வு என்ன சொன்னால் புதன். அது மாதிரி கர்ம கிரகங்கள், கர்ம கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது 4. கர்ம கிரகம், ரொம்ப கர்ம கிரகம் அப்படிங்கிறது 4. அந்த கர்ம கிரகத்தின் மூலமாகவும் பணம் சம்பாதிக்கலாம். பணம் வரும், வராமலாம் போகாது. பணத்தை வர வைக்கிறதுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வைங்க. ஆனால் நீங்கள் உங்களை கண்ட்ரோலில் வச்சுருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுந்துரும், கேள்விக்குறி எழுந்துரும். அப்போ அதனால தான் இறைவன் அந்த ஒரு ரகசிய சூத்திரத்தை எல்லாருக்கும் கொடுக்கல. இப்போ எனக்கெல்லாம் தெரியும். இது என்ன பெருமையாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் பெருமையெல்லாம் கிடையாது. அன்னன்னைக்கு நான் அலுவலகம் என்ன சொன்ன 2 அலுவலகத்துக்கு போய் எல்லாம் பண்ண, நான் வீட்டுக்கு போகும்போது சும்மா போக முடியாது. என்ன இப்போ வீட்டில் உட்காந்து ஜோசியம் பார்த்தேன்னு வைங்க, சரி அந்த வரைக்கும் லாபம், மத்தியானத்துக்கு பிறகு படுத்து வரங்களா, அங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அன்னன்னைக்கு உண்டான வருமானம் வரணும். இந்த வருமானம் வந்திருக்கு நான் ரகசிய சூத்திரம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறையில் இருக்கும். உங்களுடைய சோல் என்று சொல்லக்கூடிய உடல் அமைப்புக்கு தக்க, என்னுடைய சோலுக்கு தக்கன நான் என்ன செஞ்சா வரும் அப்படிங்கிறது நான் புரிஞ்சே வச்சிருக்கிறதுனால என்ன அமைதியாக உட்காந்துருப்பேன். அப்ப இந்த கர்ம கிரகம் பணம் கொடுக்கும். அந்த கர்ம கிரகம் குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரகம் தான். ஏன்னா இதுல ஒரு கிரகம் மட்டும்தான் என்ன சொன்னா சுபகிரகம், சுபகிரகம். அப்ப குரு யாருடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தாரு? குரு பிறந்தது பூச நட்சத்திரம். குரு பிறந்தது பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தார். சனி யாருடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தாருன்னா ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தார். சனி ரேவதி நட்சத்திரத்துல போய் பிறந்தார். ராகு யார் நட்சத்திரத்துல போய் பிறந்தார்? பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்தார். கேது யார் நட்சத்திரத்துல போய் பிறந்தாரு? ஆயில்ய நட்சத்திரத்துல போய் பிறந்தார். ஏன் இதை கர்ம கிரகம்னு சொன்னாங்கன்னு புரியுதா? குரு பிறந்தது பூசம், அது ஜலராசி.
சனி பிறந்தது ரேவதி, அது ஜலராசி. ராகு பிறந்தது பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய ராசி. ஆனால் அந்த கிரகம் உச்சமாகிறது எங்கோ உச்சமாகும்? ஜலராசியில போய் உச்சமாகும். ராகு பிறந்த நட்சத்திரமாகிய பரணிக்குண்டான சுக்கிரன் உச்சமாவது மீனத்துல உச்சமாகும். கேது பிறந்தது ஆயிலி நட்சத்திரம், ஏற்கனவே ஜலராசி. இந்த ஜலராசிகளோடு கிரகம் சம்பந்தப்பட்ட பணம் வந்துடும். அப்ப இந்த 4 கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்க ஏதாவது ஒன்ன பிடிச்சுக்கிடுங்க, ஒன்ன பிடிச்சுக்கிடுங்க. இதுல இந்த 4ல வந்து இந்த 4 கிரகத்துல வந்து குரு, சனி, ராகு, கேது, இந்த 4 கிரகங்கள் உங்களுடைய 2, 6, 10 தொடர்பு பெறுகிறதா? 2, 6, 10 கட்டத்துல தொடர்பு கொள்ளணும், இல்லைன்னா 2, 6, 10 கிரகத்தோடு தொடர்பு கொள்ளணும். 2, 6, 10 கிரகத்தோடு தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொண்டால் இவர்களுக்கு உண்டான கேரக்டர்னு ஒண்ணு இருக்கு. குருவுக்கு உண்டான கேரக்டர் என்னது? சித்தர் வழிபாடு. சனிக்கு உண்டான கேரக்டர் என்னது? காலபைரவர் வழிபாடு. ராகுவுக்கு உண்டான கேரக்டர் என்னது? காளி வழிபாடு. கேதுவுக்கு உண்டான கேரக்டர் என்னது? விநாயகர் வழிபாடு. இந்த மாதிரி வந்து இந்த 4 கிரகங்களில் வந்து எந்த கிரகம் வந்து உங்க ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தோடையோ 2 குடையவனோடு சம்பந்தப்பட்டால், இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் மீன்ஸ் அந்த கேரக்டருக்கு நீங்க போகணும். குருவை எப்படி பணிந்தால், குரு எதை விருப்பப்படுவார், சனி எதை விருப்பப்படுவார், ராகு எதை விருப்பப்படுவார், கேது எதை விருப்பப்படுவார், இவங்க 4 பேர் நினைச்சா வந்து கட்டுக்கட்டான பணத்தை தர முடியும். அப்ப கட்டுக்கட்டான பணத்தை கொடுக்கக்கூடிய தகுதி யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் இந்த 4 கர்ம கிரகங்கள் தான். இப்ப என்னுடைய ஏன்னா மேக்சிமம் என் ஜாதகத்தை எதுக்கு உதாரணம் காட்டுறேன் தெரியுமா? அதான் யாரோ ஒருத்தர் ஜாதகத்தை நான் காட்டி வந்து கஷ்டத்தையோ லாபத்தையோ சொல்வதோடு என்னுடைய ஜாதகம் எனக்கு 2ல கேது, 2 கூடவே நான் கேவும். அப்ப நான் கேதுவை பிடித்தேன் என்று சொன்னால், கேதுவை பிடிச்சேன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்த என்ன பணம் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்தோடு அது சம்பந்தப்பட்டு விட்டது, ரெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டு விட்டது. அப்ப கேதுவை வந்து அழுத்தமா பிடிக்கணும். கேதுவை இப்படி லைட்டா பிடிச்சா வந்து என்ன சொன்னா அது வந்து அவர் உடனே வேலை செய்ய மாட்டார். ஏன்னா அது ஒரு கடினமான கிரகம்.
கடினமான கிரகம், சாதாரண கிரகம் கிடையாது. கேதுவை பொறுத்தல அது ஒரு சாதாரண கிரகமா, அற்புதமான கடினமான கிரகம். ஆனால் பலன் கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா பலாப்பழ சோளம் மாதிரி தான். அது பாட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். அது வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு சாமியார் கையில வந்து தங்க கட்டி இருக்குதுன்னா, சாமி வணக்கம் என்ன கொடுங்க சாமி, எந்த வச்சுக்கடா அப்படின்னு தான் கொடுப்பாரு. இதுதான் கேது. கேதுவை வந்து நீங்க என்ன சொல்றான்னா வந்து ஆண்டி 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 கோலத்தில் இருப்பவன் ஆண்டி. அந்த ஆண்டிகளிடம் போய் வந்து என்ன சொன்னானா, ஐயா அப்படின்னு நீங்க பெக் பண்ணணும். பெக் பண்ண கொடுத்துட்டு போயிடுவான். ஏன்னா அவன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆசைப்பட பிறந்தவன் அல்ல கேது. ராகு பேராசைக்கு சொந்தக்காரன். இந்த பேராசைக்கு சொந்தக்காரன் வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்தான் என்று சொன்னால் என்ன செய்யணும்? இதுவில் காளி வழிபாடு பண்ணணும். ஏன்னா அதை யாரும் பண்றது, ரெண்டுல ராகு இருக்கு, ரெண்டுல ராகு, ரெண்டுல ராகு இருக்குது இருக்குது. அது ஒரு விதத்தில் துன்பத்தை கொடுக்கக்கூடியது உண்மைதான், உண்மையில சொல்லல. துன்பத்தை கொடுக்கக்கூடியது என்ன பேசணும்னே தெரியாம பேசுறதுதான் செய்வான், பின்னாடி வருத்தப்படுவோம். அப்ப அது வந்து முதலில் வந்து ராகு என்று சொல்லக்கூடிய பாம்பு வாக்கில் இருப்பது. அந்த லக்கணத்தை ஒரு நாள் ஒரு பொழுதாவது என்ன சொல்றான்னா வந்து பெரிய லெவலுக்கு வந்து கொண்டாந்து கொடுக்கும். லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிற கேது வந்து என்ன சொன்னான்னா பிரபஞ்சத்தோடைய ரகசியத்தை வந்து என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வந்து காட்டி கொடுத்துரும். பிரபஞ்ச லக்கணத்துக்கு ரெண்டில் இருக்கிற எட்டில் இருக்கின்ற கேது பிரபஞ்ச இவன் எப்படி தலைமாத்தி இருந்தாலும் சரி, ரெண்டுல ராகு இருந்தாலும் சரி, எட்டுல ராகு இருந்தாலும், ரெண்டுல கேது இருந்தாலும், எட்டுல கேது இருந்தாலும் சரிதான், இவர்கள் பிரபஞ்ச ரகசியத்தை காட்டி கொடுப்பார்கள். பிரபஞ்ச ரகசியம் கண்டிப்பாக தெரியும். அப்ப அதெல்லாம் வந்து அந்த சிம்பாலிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும், சிம்பாலிக் தெரியும், ஓ கரெக்ட் அப்படின்ட்டு. அப்ப ஒரு நாளைக்கு ஒரு சுலோகத்தை பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு வெற்றி கிடைக்குங்க. அந்த சுலோகம் வந்து ஒரு பஸ்ஸில் எழுதிட்டு வர பேராக இருந்தாலும் பரவாயில்ல, பஸ்ஸில் எழுதி வச்சிருக்கிற பேராக இருந்தாலும் அதை அன்னைக்கு பார்த்துட்டா அன்னைக்கு வந்து சிறப்பாக நடக்கும். அது வேற ஒண்ணுமே கிடையாது, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அப்ப ஸ்ரீராம ஜெயத்துல 3 நட்சத்திரம் இருக்கு. ஸ்ரீ என்று சொன்னால் உத்திரட்டாதி, ராம என்று சொன்னால் சித்திரை நட்சத்திரம், ஜெயம் என்று சொன்னால் உத்திராட நட்சத்திரம். அப்ப ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து ஒரு இப்படி போய்கிட்டு இருக்கோம்.
நம்மளுடைய நடந்து போய்கிட்டு இருக்கலாம், அல்லது டூ வீலர்ல போகலாம், கார்ல போகலாம். எதுக்கு ஒரு பஸ் வந்துச்சுன்னா ஸ்ரீராம ஜெயம் போட்டு வந்துருச்சுன்னா அன்னைக்கு நீங்க போற காரியம் வெற்றியாகும். ஏன்னா உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய சாதாரணமான நட்சத்திரம் கிடையாது. கேட்டதை கொடுக்கும் காமதேனு. ராம அப்படின்னா வந்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய 6ஆம் பாவத்தில் இருக்காரு, 7ஆம் பாவத்தில் இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு தனியான ஒரு வெற்றி பாதையை வகுத்து கொடுக்கக்கூடிய சக்தி சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏன்னா விஸ்வகர்மாவுடைய நட்சத்திரம். அதற்கடுத்து உத்திராடம். உத்திராடம் என்பது ஒரு அற்புதமான ஜோதிடம் சார்ந்த ஒரு நட்சத்திரம். அந்த உத்திராடம் அப்படின்னு சொல்லக்கூடியது விநாயகர் அதற்கு அதிதேவதையாக வருவார். யார் ஒருவர் உங்களுடைய பார்வையில் படும்படி ஸ்ரீராம ஜெயம் என்பதை எழுதி ஒட்டி விடுங்கள். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் என்பதை எழுதி ஒட்டி விடுங்கள். அதை பார்த்து கொண்டே இருங்கள். வெற்றி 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 வரும். இது நான் கண்ட அனுபவங்கள். அதனால இந்த கர்ம கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் தான் கர்ம கிரகங்கள். பணத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கிறதற்கு தயாராக இருக்கிறது. ஆனால் இந்த கிரகத்திடம் கர்ம கிரகத்திடம் இதெல்லாம் என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூடாது. அது உங்களுடைய 2, 6, 10 சம்பந்தப்பட்டு விட்டது என்று சொன்னால் அது சார்ந்த ஆதிபத்தியமுடைய பணங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் சரிதான், பார்த்தாலும் சரிதான், இருந்தாலும் சரிதான். 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரிதான், 6ஆம் இடத்துல இருந்தாலும் சரிதான், 10ஆம் இடத்துல இருந்தாலும். அப்ப 2 குடையவனை வந்து இந்த கிரகங்கள் பார்த்தாலும், 6 குடையவனை பார்த்தாலும், 10 குடையவனை பார்த்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும், கண்டிப்பா வரும். ரெண்டாவது என்ன சொல்றேன்னா வந்து இந்த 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 கிரகத்தை இந்த 2, 6, 10 கூடிய கிரகங்கள் இருக்கு இல்லையா, இந்த 2, 6, 10 கூடிய கிரகங்கள் உங்களுக்குன்னு வந்து என்ன சார், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு வெற்றி பெற வைக்கக்கூடியது 2, 6, 10 தான். இந்த இடத்திற்கு இந்த இடத்திற்கு இந்த இடத்திற்கு குரு வரும்போதும், சனி வரும்போதும், ராகு வரும்போதும், கேது வரும்போதும், குரு வந்தால் ஒரு வருஷம் கண்டிப்பாக பணமழை உண்டு. சனி உங்களுடைய 2 குடையவனோடையோ 10 குடையவனோடையோ சேர்ந்து கோச்சார ரீதியாக வரும்போது பணமழை உண்டு. இது என்னுடைய அனுபவம். என்னுடைய 10 குடையவனோடு வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்ப சனி இருக்கார். திருக்கணித பஞ்சாங்கத்துலதான் சனி பெயர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டாங்க. ஏன்னா நம்ம மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா திருமணம் முடியறதுக்கு முன்னாடியே சாந்தி முகூர்த்தம் கொண்டாடுறாளுங்க.
திருமணம் முடியறதுக்கு முன்னாலே நம்ம பொண்டாட்டி தானே, நமக்கு தாலி கட்டி வரப்போறவ தானே அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி முகூர்த்தம் கொண்டாடிடுறது. பிறகு திரும்ப கல்யாணம் முடிச்சு ஒரு சாந்தி முகூர்த்தம் கிடையாது, அது இன்ட்ரெஸ்டா இருக்காது. இது ஏன் இப்படி கொச்சையா சொல்றேன்னா வந்து கொச்சையெல்லாம் கிடையாது, வாழ்க்கையில நடக்கிறத தான் சொல்றேன். அப்ப சனி பெயரவில்லை, சனி பெயரல, சனி மார்ச் மாசம் பெயர்றார். அப்ப ஏன்னா அதோட அந்த அதாவது வந்து 10 குடையவன் நின்ற இடத்திற்கு சனி வந்த காலத்தில் ஒரு பெரிய தொகை வந்தது. அதை தூக்கி போட முடியும், தூக்கி போட முடிஞ்சதா? தூக்கி போட முடியாது. அப்ப சனி பெயர்ந்து விட்டது என்று 1000 பேர் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அதை அனுபவிச்சவங்க எப்ப வந்து கர்ம கிரகமாகிய சனி தொழில் ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்கும் போது அவனுக்கு கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று சாஸ்திரம் வரும். ஆனால் அது வரும் வரும் என்பது உண்மை, வந்திருக்கு. எல்லாருக்கும் அவங்க தகுதிக்கு தக்கன வரும். இப்ப என் தகுதிக்கு தக்கன வந்தது, உங்க தகுதிக்கு தக்கன வரும். இதை நம்ம வந்து என்ன சொல்றோம்னா அப்படியே வந்து எந்தெந்த காலத்தில் என்னென்ன அமைப்புல வந்திருக்கு அப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்படி தெரிந்து வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நீங்களும் என்ன சொன்னா அந்த கிரகத்துடைய பலாபலனை வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள், கண்டிப்பாக அனுபவிப்பீங்க, அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. ரெண்டாவது என்ன சொல்றான்னு வந்து எப்பயுமே இந்த 2, 6, 10 இடத்தை பார்ப்பதை விட வந்து 2, 6, 10 அதிபதியை பார்ப்பதை விட அந்த 2, 6, 10 இடத்திற்கு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து
கிரகங்கள் வரும்போது
நிச்சயமாக பணம் வரும். அதனால எப்பயுமே
நினச்சிக்கிடுங்க,
4 கிரகத்துல ஒரு கிரகத்துடைய சம்பந்தம் இருந்தாலும் போதும், நம்மளால வந்து என்ன சொல்லணும்
தேவையான அளவு.
அதை என்ன செய்யணும்னா குரு நமக்கு இந்த 4 கர்ம கிரகம் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இருக்குது. இது குரு சம்பந்தப்படுறாரா, சனி சம்பந்தப்படுறாரா, ராகு சம்பந்தப்படுறாரா, கேது சம்பந்தப்படுறாரா அப்படிங்கிறதுனால கோச்சார ரீதியாக வந்து அது டெம்பரவரிலி ஸ்டாண்டர்டாக வந்து நம்ம ஜாதகத்துல வந்து பார்க்கணும். இப்ப எனக்கு வந்து என்ன சொன்னான்னா 2ஆம் இடத்தில் கேது, செவ்வாய் அங்கே இருக்கார். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தை வந்து என்ன சொல்றான்னா பத்தாம் இடத்திற்குரிய அந்த சந்திரனை குரு பார்க்கிறார். ஓகேவா? அப்ப 2 குருவாலும் கேதுவாலும் ஒரு பலாபலன் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது ராகு 7வது பார்வையை 2ஆம் இடத்தை பார்த்துருவாரு. கேது இருக்கிற இடத்துல ராகு பார்ப்பார்ல, அது ஒரு அமைப்பு. சனி சனி 10வது வாரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 4 கிரகங்களுடைய தொடர்பு வந்து இருக்குது. இருக்குதுங்கிறது பெருமையா சொல்லல, இருக்குது. அப்ப இந்த ஜோதிடத்துறைக்கு வந்த பிறகு வந்து என்ன சொன்னா, எவ்வளவு பொருளாதார வசதியை கொடுத்தான், அதெல்லாம் ஓகே. நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? அப்பாடி ஒரு ஜோதிடம் படிச்சவன் கோடீஸ்வரன், உண்மையாவே கோடீஸ்வரன் தான். சோறு சாப்பிட விட்டானா, சோறு சாப்பிட விட்டானாயா, பணம் தாயா பெருசுன்னு நினைக்கிறான். காலையில ஒரு கல்யாண வீட்டுல போய் வந்து என்ன சொன்னா, கொஞ்சம் பொங்கலும் 2 பூரியும் சாப்பிட்டேயா, எனக்கு வெளியிடத்தில் சாப்பிட்டால் ஒத்துக்கிடாது. அப்ப ஒரு ஃப்ரெண்டோடைய வீடு, அவர் எப்படி கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்து என்ன சொன்னா சாப்பிடாம இருக்க முடியும்? எப்படி காலையில 7:35 to 9 மணிக்குள்ள கல்யாணம், நான் 10:30 மணிக்கு போயிட்டேன். போன உடனே உட்கார வச்சுட்டாங்க. நல்லா சூடா பூரி போட்டிருந்தாங்க. 2 பூரி, கொஞ்சம் வந்து என்ன சொன்னா பொங்கல், கொஞ்சம் கேசரி, இவ்வளவுதான் ஏன் சாப்பிட்டேன். கர்மக்காரன் சனி என்ன செஞ்சா, ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால திண்ணையில திண்ணையில அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு மத்தியான சாப்பாடை சாப்பிட விடல. அப்ப கர்ம கிரகங்கள் வந்து யோகத்தை கொடுத்தால் என்ன செய்வான்? இகலோக சுகங்களை அனுபவிக்க விட மாட்டான். இகலோக சுகங்களை அனுபவிக்க விட மாட்டான். நம்ம கொண்டு போறதை வந்து குழந்தைகள் பேரம்பேத்திகள் சாப்பிடுவதை வந்து ரசித்து பார்க்கலாம். நீங்கள் அப்படி எடுத்து வாயில போட்டீங்கன்னா இவன் பூரா வந்து என்ன சொல்றான்னா, பணம் கொடுக்கின்றவன் இம்சைக்காரன் தான். இது எல்லாரும் புரிஞ்சுக்கிடணும். பணம் கொடுக்கின்றவன் இம்சைப்படுத்துவான். அப்ப இந்த 4 பேரு அப்ப கர்மக்காரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து கொடுக்கறான்னா கண்டிப்பாக அது ஒரு வெளிச்சம். ஆனால் மறைபொருள் என்று சொல்லக்கூடியது துன்பம். சரி, வந்துருச்சு. இன்னைக்கு பணமே வந்துருச்சு, பணமே வந்துச்சு. பணம் எப்படி வந்துச்சு? கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களுடைய ஒரு சின்ன இது ஒரு வீடியோ போட்டதுல அவங்க பார்த்துட்டு வந்து உடனே சொல்றாங்க, சரி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வச்சு அவங்க பணம் போட்டு விட்டாங்க. கேதுவுடைய நட்சத்திரத்தை தான் பணம் போட்டு விட்டுச்சு. இதெல்லாம் ரசிக்கணும். ஜோதிடத்துல வந்து ரசிக்கணும். ஜோதிடம் வந்து பாக்குறவனை பூரா வந்து 50 பேர் கூடியிருக்கான்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. 50 பேர் கூடாம இருக்கிற இடத்துல பணம் வரணும். அதுதான் உண்மையான ஜோதிடர். 50 பேர் கூடக்கூடாது. 50 பேர் கூடனா உங்களை கொன்னு எடுத்துருவான்.
உண்மையவே கொண்டு எடுத்துருவான். அதனால நான் ஆபீஸ் கூட்டத்தையே கூட்ட மாட்டேன். என்ன காரணம்? கூட்டத்தை கூட்டி என்ன பண்ண போறோம்? ஆன்லைன்ல தான். எனக்கே வந்து அத்திபுத்தாப்புல ஒருத்தன் ரொம்ப வந்து இருக்கிறவன் சார் வந்துடுறேன் அப்படின்னா வா, அவன் நம்மளுடைய கண்டிஷனுக்கு ஒத்து தான் வருவான். ஒத்து வந்தானே ஓகே வா, ஒரு மணி நேரம் பேசலாம். ஏன்னா அன்னைக்கு வருமானத்தை அவன் கொடுத்துட்றான், பிறகு எதுக்கு நம்ம வருத்தப்பட்டோம்னா அப்படிங்கிறதான். இதுதான் வாழ்க்கையுடைய தத்துவம். அதனால இந்த கர்ம கிரகம் என்று சொல்லக்கூடிய பணம் கொடுக்கும் கிரகங்கள் 2, 6 ஓடு சேர்ந்திருந்தாலும் பார்த்தாலும் உங்களுக்கு பணம் வரும். அவர்களுடைய குணாதிசயத்துக்கு தக்கன குரு என்று சொன்னால் சித்தர் வழிபாடு, சனி என்று சொன்னால் எல்லைக்காவல் தெய்வம் காலபைரவர் வழிபாடு, ராகு என்று சொன்னால் காளி வழிபாடு, கேது என்று சொன்னால் விநாயகர் வழிபாடு. தாராளமா பண்ணுங்க. இவர்களால் உங்களுக்கு யோகம் உண்டு, ஆனால் அவயோகமும் உண்டு. அந்த அவயோகம் என்பது என்ன சொன்னா, ரசித்து உணவை புசிக்க முடியாது, ஏதாவது ஒரு உபாதையை கொடுத்துருவான் அப்படிங்கிறது நான் அறிந்த உண்மை. உங்களுக்கும் இப்படி இருக்கிறதா என்று பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருந்தால் வாழ்த்துவேன், ஆனால் வருத்தப்படுவேன். உங்க மேல வாழ்த்துவேன், உங்களை வாழ்த்துவேன். ஏன்னா வருமானம் நல்லா இருக்கணும், வாழ்த்துவேன். நீ சாப்பிட முடியாதுல்ல. நாங்க இதுதான் எனக்கு ஜோதிடத்தை கைப்பிடித்த காலத்திலிருந்து இன்று வரை உணவு கட்டுப்பாடை வந்து கொண்டு வந்து விட்டார்கள் இந்த கிரகங்கள் தான். நம்ம நினைச்சதை சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியாது, நினைச்சதை சாப்பிட முடியாது. இதுதான் உண்மையான ஜோதிடருடைய நிலை. என்ன தெரியுமா? எல்லாருக்குங்க, எல்லாருக்கும் ரெண்டு வடை வந்து என்ன சொல்றான்னா வந்து ரோட்டடி மரத்துல நிறுத்தி சட்னி வச்சு சாப்பிட முடியாது. இதுதான் என்னுடைய அனுபவம். அதனால நான் வருத்தப்படலை. ஏன்னா நம்மளை விட நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், மனைவி நல்லா இருக்கணும், பேரம்பேத்திகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கஷ்டப்படுறதுனால தப்பு இல்லை. ஏன்னா உணவு மூலமா உங்களை கொன்று எடுத்துருவான். இதுதான் ஒரு உண்மையான ஜோதிடருடைய நிலை. அவருக்கு உணவு பிரச்சனை என்பது வயிறு ரீதியாக வச்சிருவான். கர்மாக்கள் எங்கே போய் சேரும்? வயிற்றுல தான் போய் சேரும். அந்த வயிற்றுல வச்சான எவனாலையும் நிம்மதியாக இருக்க முடியாது. சரியா? பரிச்சித்து பாருங்கள். கர்ம கிரகங்கள் யோகத்தை செய்யும், ஆனால் உடல் ரீதியான அவயோகத்தை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.